Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் தென்னந்தோப்புங்க. பல்லடம் உடுமலை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. அமராவதி வாய்க்கால் பாசனங்க. பத்து மாதம் தண்ணி வர ஏரியாவில் இந்த ஐம்பது சென்ட் தோப்பு இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. அமராவதி வாய்க்கால் பாசனுங்க. ஊர் பக்கத்தில் வருதுங்க. மெயின் ரோடு ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி வருங்க. மொத்த ஏரியா வந்து ஐம்பது சென்ட்டுங்க. தென்னை மரம் வந்து நாற்பது மரம் இருக்குதுங்க. இந்த பூமியோட ஒரு லாஸ்ட்டில் வந்து செக் டேம் இருக்குதுங்க. சுற்றி இந்த பூமிக்கு பேக் சைடு ஃபுல்லாமே நெல் போட்டிருக்காங்க. அதில் வந்து வர உபரி நீர்லாம் அந்த செக் டேம் வழியாக போகும்போது இந்த ஏரியா ஃபுல்லாமே உங்களுக்கு நீர் மட்டும் நல்லா இருக்குங்க. அதனால தான் ஏரியா பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சொட்டு நீர் பாசனமெல்லாம் இல்லைங்க. ஃபுல்லாமே வந்து வாய்க்கால்லையே வந்து தண்ணி பாயுதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஒரு தென்னந்தோப்பு எழுபது சென்ட் போட்டிருந்தாங்க. அதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது சேல் ஆயிடுச்சுங்க. வந்து பார்த்ததையும் அப்போவே அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது புதுசாக தென்னந்தோப்பு வந்திருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த எழுபது சென்ட்டில் கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க. இதில் வந்து கிணறு சர்வீஸு, வாய்க்கால் பாசனம் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.